ஸ்ரீ தென்முக வாராகி நமக. உங்கள் அனைவரையும் ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளின் அனுக்கிரகத்தால் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் ராஜபாளையம் அருகே உள்ள கலங்காப்பேரி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. நமது கோவிலில் நித்திய பூஜை காலை 7 மணி முதல் 10 மணி வரைக்கும், மாலை 5 மணி முதல் 8 மணிக்கும் தினசரி இந்த இரண்டு வேளைகளும் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றும் முக்கியமான நாட்களான செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி பூஜைகளில் சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜை, சிறப்பு ஹோமம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெறுகிறது. நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவிலில் வருகிற வியாழக்கிழமை 29/2/2024 அன்று தேய்பிறை பஞ்சமி சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அன்றைய தினம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் இந்த பூஜை நடைபெறுகிறது. 4:30 மணிக்கு ஹோமம் ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து 5:30 மணிக்கு சிறப்பு அபிஷேகமும், இறுதியாக கரெக்டாக 5:55 6 மணிக்கு மகா தீபாராதனை பூஜை நடைபெறுகிறது. பூஜையை தொடர்ந்து 6:30 மணிக்கு அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்படுகிறது. இந்த சிறப்பு அபிஷேகம், பூஜை மற்றும் பிரசாதத்திற்கு நீங்கள் எதுவும் உதவி செய்ய விரும்பினால் கீழே இருக்கிற கோயில் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் நமது ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவிலில் திருக்கோவில் திருக்கோபுரம் திருப்பணிகள் நடைபெற ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது நமக்கு இன்றைய தினத்திலிருந்து நாட்கால் ஊனி நம்ம திருக்கோவில் திருக்கோபுரம் வேலையை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அந்த திருப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த திருப்பணியில் நீங்கள் எதுவும் தொடர்பு கொள்ள விரும்பினால் நம்ம கோயில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. பொதுவாக ஆலயம் தொழுதல் சாலவும் நன்றுன்னு சொல்லுவோம். நம்ம கோவில் திருப்பணிக்கு நம்மளால் முடிந்த அளவு ஒரு செங்கலாவது கொடுத்து உதவி பெற்றோம்னா அதோட பலன்கள் வந்து நமது அனைத்து தலைமுறைக்கும் தொன்று தொட்டு வந்து சேரும். அதனால் நீங்கள் முடிந்தால் இந்த கோவில் திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறலாம். இப்போ நம்ம வீடியோவை பார்த்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா 108 108 செங்கலாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்க. நீங்கள் 108 கொடுக்கலாம், இல்லை உங்களுக்கு முடிந்த அளவு கொடுக்கலாம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தங்கள் குழந்தையோட பிறந்த நாள் வச்சு இப்போ 5 பிறந்த நாளாக 5வது பிறந்த நாள் வந்தால் அது தகுந்த மாதிரி செங்கல் கொடுக்குறாங்க. இப்போ போன வாரம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கு 5வது பிறந்தநாள் வந்துச்சு, 5 மூடை சிமெண்ட் எடுத்து கொடுத்தாங்க. ஒருத்தவங்க முதல் பிறந்த நாளுக்கு ஒரு லோடு மணல் அடிச்சு கொடுத்தாங்க. அது மாதிரி நீங்கள் பொருளாகவும் கொடுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் எதுவும் தொடர்பு கொள்ள, இதை மாதிரி நீங்கள் எதுவும் கொடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம கோயில் நம்பரை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மற்றும் நமது திருக்கோவிலில் மாத அர்ச்சனை மற்றும் ஆன்லைன் மூலமாக வெளியூரில் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அர்ச்சனை செய்து நம்ம அவங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்றோம், நம்ம பிரசாதமும் அனுப்பிச்சிடுறோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் பிரார்த்தனைகள் மற்றும் அர்ச்சனைகள் இருந்தால் நீங்கள் தாராளமாக நம்ம கோயில் நம்பரை தொடர்பு கொண்டு பலன் பெறலாம். அந்த கோயில் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இதே மாதிரி பல கோயில் சம்பந்தமான பல வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் நம்ம ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் திருக்கோவில் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு அதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாள் கோவில் ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நமது கோயில் நடைபெறக்கூடிய அன்றாட பூஜைகள் மற்றும் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களும் பலன் பெறுவாங்க. எப்பயுமே யாம் பெற்ற இன்பம் பெருக. நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தோம்னா அதை 4 பேருக்கு ஷேர் பண்ணாலே ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்தோடு மட்டுமல்லாமல் உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.